சக்திவேல் serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி சுடிதாரில் வந்ததும் ஐயோ சக்தி எனக்கு இந்த ட்ரெஸ்ஸில் உன்னை பார்க்க பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வேலு வந்து சொன்னதை கேட்டு சக்தி வந்து இந்த ட்ரெஸ்ஸில் தான் வருவேன், இங்கே மட்டும் கிடையாது, வீட்டுக்கு போகிற வரையும் நான் இந்த சுடி மாதிரி தான் போட போகிறேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. உடனே நம்ம சக்தி வேலு கிளம்பி போகும்போது அதை வந்து பார்த்துட்றாங்க மீனா. மீனா பார்த்துட்டு என்ன வீட்டிலேருந்து வரும்போது குடும்ப குத்து விளக்கு மாதிரி வந்தா இங்க வந்து புடவை கட்டிட்டு இருக்காளா, இதை நான் இப்பவே உடனே அம்மா கிட்ட சொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவத்துல வந்து இருக்காங்க. அப்ப வந்து இப்ப என்ன பண்ண போறேன்றாங்க. உங்களுடைய தங்கச்சி அங்க எப்படி வந்தா, இப்ப இங்க எப்படி இருக்காங்க, அத்தாச்சி இப்படி இருக்கிறத அம்மா கிட்ட சொல்ல வேணாவான்றாங்க. உனக்கு வேற வேலையே கிடையாதா, எப்ப பாரு சக்தி என்ன பண்றா அதை வந்து எப்படி சொல்லி விடணும், இதுதான் உனக்கு வேலையா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ போட, எதுக்காக ஏன் தங்கச்சி கூட எல்லாம் நீ கம்பேர் பண்றேன்றாங்க. அப்படியா, அப்ப உங்களுக்கு இப்படி இருக்கிறது தான் பிடிக்குமா, அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இனி பாருங்க என்னுடைய மாடல் ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே நம்பிக்கை பேசிட்டு இருக்காங்க. அத்தை இங்க கொஞ்சம் நிறுத்துங்களா அத்தா, எதுக்காக நிறுத்தணும், இந்த பீச்சை நான் பார்த்ததில்ல, பாண்டிச்சேரியிலேயும் நல்ல பீச் இருக்கும், அங்க வேணும்னா போயிட்டு நிறுத்திக்கலாம், ப்ளீஸ் அத்தா எனக்காக நிறுத்துங்கன்னு சொன்னதும் சரி சரி நிறுத்துறேன்னு சொல்லிட்டு இப்போ சேரன் வந்து நிறுத்துறாங்க. அங்க இருக்கவங்க அதே மாதிரி இங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட சொன்னதும் சக்தி வேலும் இருக்காங்க. சக்தி நடக்கும்போது பின்னாடியே வேலு நடந்து வர்றது இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. எதுக்காக தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கனதும் இங்க பாரு சக்தி, உன் காதல் வந்து உண்மையானது, அதை விட பெரிய அம்மா ஆழமான காதல் என் காதல், நீ இப்பவே என்னுடைய காதலை வந்து நீ புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா நான் இந்த கடலே விழுந்து செத்துடுவேன். வேலு என்னடா பண்ணிட்டு இருக்க, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாத, அப்ப உண்மையை சொல்லு, தயவு செஞ்சு சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு சக்தி என்ன பதில் சொல்ல போறாங்க, வேலு நான் உன்னை காதலிக்கிறேன்ற விஷயத்த சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.